அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, எத்தனை பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ்வின் மன்னிப்பு கதவு எப்போதும் திறந்திருக்கும். மதீனாவின் ஒரு இளைஞன் ஹாஃபிஸ் இளமை வயதில் பல பாவங்களில் மூழ்கினான். தொழுகையை விட்டான், நேரத்தை வீணடித்தான், நண்பர்களின் பாதையில் தவறான வழியில் சென்று கொண்டிருந்தான். ஆனாலும் அவன் உள்ளத்தில் எப்போதும் ஒரு கேள்வி இருந்தது: நான் மீண்டும் நல்லவனாக மாற முடியுமா? ஒருநாள் இரவு பள்ளிவாசல் பின்புறத்தில் தனியாக உட்கார்ந்திருந்தபோது குர்ஆன் ஓசை அவன் காதுகளில் விழுந்தது. அது அல்லாஹ்வின் வசனம்: குல் யா இபாதிய அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்திலில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு லத்துனூப ஜமீஅன். அல்லாஹ்வின் இரக்கத்திலிருந்து விரக்தி அடையாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். ஸூரா அஸ்-சுமர். அந்த வசனம் ஹாஃபிஸின் இதயத்தை நெரித்தது. அவன் கண்ணீர் விட்டான். இரவு முழுவதும் சஜ்தாவில் விழுந்து, யா அல்லாஹ்வே, என்னை மன்னித்தருள்வாயாக, இனி உம்மை விட்டு தூரமாகப் போக மாட்டேன் என்று தவ்பா செய்தான். அன்றிலிருந்து அவன் வாழ்க்கை மாறியது. தொழுகையில் உறுதி, குர்ஆனில் நெருக்கம், நல்லொழுக்கத்தில் முன்னேற்றம், அவன் ஆன்மா புத்துணர்ச்சியுடன் வாழ்ந்தது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: எத்தனை பெரிய பாவம் செய்திருந்தாலும் மனமாறி தவ்பா செய்பவர்களை அல்லாஹ் நிச்சயம் மன்னிப்பான். நாம் அனைவரும் மனம் திருந்தி அல்லாஹ்விடம் அழுது பாவமண்ணிப்பு தேடுவோமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவரது பாவங்களையும் மன்னிப்பானாக. ஆமீன்.